அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை 2/10/2024 மஹாளய அமாவாசை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். முன்னோர்களுக்கான நமது கடமையை செய்வதற்கு மிக மிக முக்கியமான நாள். நிறைய பேர் இதை பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அதுக்கப்புறம் இந்த மகாலய அமாவாசை, மூன்று அமாவாசைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் அந்த மூன்று அமாவாசையில் மிக முக்கியமானது இந்த மகாலய அமாவாசை. அதனால் யாருமே எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலம் நம்முடைய குடும்பமும் நமக்கு அடுத்த வரக்கூடிய தலைமுறையினரும் எந்தவித குறைகளும் எந்தவித கஷ்டங்களும் இல்லாமல் ரொம்ப சுபிக்ஷமாக வாழ்வாங்க. இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய பல விஷயங்களால் உங்களுடைய குடும்பம் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நிச்சயமாக செல்லும். அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய சமையல்ல நாம் பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் என்ன, சேர்க்கக்கூடாத காய்கறிகள் என்ன அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன் சில காய்கறிகளை சேர்க்கணும், சில காய்கறிகளை சேர்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கும். மன ரீதியாக நமக்கு சில பாதிப்புகள் வருவதைப் போல உடல் ரீதியான சில பாதிப்புகளும் வரும். முக்கியமாக நரம்பு மண்டலம், நர்வஸ் சிஸ்டம், அதோட சேர்ந்து நம்முடைய மூளையில் சில மாற்றங்கள் நடைபெறும். அதில் முக்கியமாக சொல்லணும்னா சோடியம் அண்ட் பொட்டாசியம் அயன்ஸ், அந்தோட நீர்ச்சத்து மிக கம்மியாக, அந்த நீர்ச்சத்து அப்படிங்கிறது குறையும். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி சில காய்கறிகளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்முடைய குணங்கள் எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. மற்ற அமாவாசைகளில் நம்ம இதை பின்பற்றாவிட்டாலும் பரவாயில்ல, இந்த அமாவாசை அனைவரும் நம்ம இதை பின்பற்றியே ஆகணும். அதனால் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த பதிவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். அமாவாசையில் சமைக்கக்கூடாத காய்கறிகள்லாம் என்ன? முட்டைக்கோஸ், நூல்கோல், வெங்காயம், தக்காளி, பூண்டு, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பீட்ரூட், கத்திரிக்காய், கோவைக்காய், கீரை வகைகள், அகத்திக்கீரை சில பேர் சமைப்பாங்கங்க, முள்ளங்கி, வெண்டைக்காய், புரோக்கோலி, பட்டாணி, மஞ்சள் பூசணி மற்றும் வெள்ளை பூசணி இரண்டுமே தவிர்க்கணும். முருங்கைக்காய், சௌ சௌ, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, கடைசியாக காலிஃப்ளவர். இதையெல்லாம் தவிர்க்கணுங்க. அட போங்கங்க, எல்லா காய்கறிகளையுமே சொல்லிட்டீங்க சமைக்கக்கூடாதுன்னு. இனிமேல் நாங்கள் என்னத்தை தான் சமைச்சு சாப்பிட்றது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். ஆமாங்க, இந்த காய்கறிகள்லாம் சமைப்பது நல்லதில்லை அப்படின்னு காலங்காலமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசையில் சமைக்கக்கூடிய காய்கறிகள்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. நிச்சயமாக இந்த காய்கறிகளை நம்ம வந்து அன்னைக்கு சமைக்கணும். ஒரே ஒரு நாள் நம்ம நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த காய்கறிகளை மட்டும் அன்னைக்கு சமைக்கலாம். இன்னும் கூட தோரம்பருப்பை காட்டிலும் பாசிப்பருப்பு, அந்த பச்சை பயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் சாம்பார் வைப்பது தான் நல்லது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தோரம்பருப்பையும் தவிர்க்கணும். அவரைக்காய், புடலங்காய், பைத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சர்க்கரை வள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, சில பேர் கருணக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, மாங்காய் இஞ்சி இதை வந்து ஊறுகாய் செய்ய தான் பயன்படுத்துவாங்க. அடுத்ததாக நெல்லிக்காய், பாகற்காய், கடைசியாக பார்த்தோன்னா கறிவேப்பிலை. கொத்தமல்லி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி கருவேப்பிலை பயன்படுத்தலாங்க. இப்போ பயிர் வகைகளில் என்னெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய பேர் அன்னைக்கு வடை செய்யலாமா அல்லது அப்பளம் பொரிக்கலாமா அப்படின்னு சந்தேகம் கேட்டிருந்தாங்க போன வருட பதிவுகளில் சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து தாராளமாக உளுந்து வடை, அப்பளம் அதெல்லாம் பொரிக்கலாம். அதை மாதிரி கோதுமை தானியத்தை நீங்கள் எந்த வகையிலையாவது பயன்படுத்தலாம். சாம்பார் வைப்பதற்கு துவரம்பருப்பு வந்து அவ்வளவா பயன்படுத்தப்படுவதில்லை, அது வந்து பயன்படுத்துவது அவ்வளோவா நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் பாசிப்பருப்பு, சிறுபருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பயன்படுத்தி அன்றைய தினம் நீங்கள் சாம்பார்லாம் வைக்கலாம். அடுத்ததாக வெள்ளை சர்க்கரையை காட்டிலும் நீங்கள் வெல்லம் பயன்படுத்துவது அது வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதே போல் மஞ்சள் தூள் பயன்படுத்துவதற்கு பதில் நம்ம பொங்கல் அப்போ பசுமையான மஞ்சள் நம்ம அந்த பொங்க பானையில் கட்டுவோம் இல்லை, அது கிடைச்சதுன்னா அதை வாங்கி அதை கொஞ்சம் துருகி நம்ம சமைக்கிற சமையலில் அதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதில் உங்களுக்கு எது சௌகரியமோ செய்யுங்க. இப்போ நம்ம பார்த்த இத்தனை காய்கறிகளில் நம்ம 4 காய்கறிகள் சமைத்தாலே போதுமானது. அது 1008 காய்கறிகளுக்கு சமம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதையும் இருக்குது. இப்போ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன அந்த 4 காய்கறிகள், 4 4 காய்கறிகளை சமைச்சா எப்படி 1008க்கு கணக்காகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஸ்வாமித்ரர் அப்படிங்கிற ஒரு மகரிஷி ரொம்ப கோபக்கார மகரிஷி. அவர் வந்து ஒரு குடிலில் இருக்கிறாரு. அப்போ அவரை பார்க்க வசிஷ்டர் வராரு. வசிஷ்டர் அருந்ததி அப்படிங்கிறவங்க ரொம்ப என்ன சொல்கிறது, கணவன் மனைவினா இப்படி தான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஓமையாக கூறப்பட்டவங்க தான் அவங்க 2 பேரும். 7 மகரிஷியில் மற்ற மகரிஷிகள் வந்து சில நேரங்களில் ஒழுக்கம் தவறி இருக்கிறாங்க, மற்ற பெண்களை வந்து ஏறெடுத்து பார்த்துருக்குறாங்க. ஆனால் வசிஷ்டர் வந்து அப்படி கிடையவே கிடையாது. அதனால தான் அந்த விண்மீன் கூட்டத்தில் நம்ம வசிஷ்டருக்கு பக்கத்தில் இன்னொரு நட்சத்திரத்தை பார்க்கலாம். அதுதான் வந்து அருந்ததி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வசிஷ்டரோட மனைவி பேர் அருந்ததி. அப்படி வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரர் கிட்ட நாங்கள் வந்து ஒரு நாள் சிரார்த்தம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம், அன்றைய தினம் நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும் அப்படின்னு விஸ்வாமித்திரர் கிட்ட கேட்குறாரு. அதற்கு விஸ்வாமித்திரர், நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வரேன், ஆனால் நீங்கள் எனக்கு 1008 காய்கறிகளில் சாப்பாடு வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ வசிஷ்டரும் இதை கேட்டுக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட இதை சொல்கிறாரு. அப்போது அவருடைய மனைவி அருந்ததி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாளும் வருது. விஸ்வாமித்திரர் வராரு, சமையலை பார்க்குறாரு. வெறும் 4 4 காய்கறிகள் தான் இருக்குது. அப்போ விஸ்வாமித்திரருக்கு கடும் கோபம் வருது. வசிஷ்டருக்கு பயமாக இருக்குது, இவர் ஏதாவது கோபத்தில் சாபம் விட்டுட போறாருன்னு பயமாக இருக்குது. அப்போ விஸ்வாமித்திரர் வந்து கேட்குறாரு, நான் 1008 காய்கறிகள் சமைக்க சொன்னால் நீங்கள் 4 4 காய்கறிகள் தான் சமைச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அருந்ததி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனைத்தையும் அறிந்த மகரிஷி, நான் வந்து இப்போ என்னென்ன காய்கறிகள் சமைச்சிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலாக்காய் சமைச்சிருக்கேன், பிரண்டை சமைச்சிருக்கேன், பாகக்காய் சமைச்சிருக்கிறேன், அதுக்கப்புறம் வாழைக்காய் சமைச்சிருக்கிறேன். இந்த 4 காய்கறிகளும் சேர்த்தே வந்து 1008 காய்கறிகளுக்கு சமம் அப்படின்னு அவங்க வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாங்க, பலாக்காய் அப்படிங்கிறது அதில் ஒரு காய் சமைச்சா 600 காய்கறிகள் சமைத்ததற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரண்டை இருக்குது இல்லையா, கொடி மாதிரி இருக்கும், அந்த பிரண்டையை சமைத்தால் வந்து 300 காய்கறிகள் சமைத்ததற்கு சமம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமாக பாகற்காய், அந்த பாகற்காயை சமைச்சா 100 காய்கறிகள் சமைத்ததற்கு சமம். ஸோ இந்த 3 காய்கறிகளையும் சேர்த்தா 1000 காய்கறிகள் கணக்காகுது. பலாக்காய், பாகற்காய், பிரண்டை 1000 காய்கறிகள் வந்து கணக்காகுது. அது மட்டும் இல்லாமல் 8 வாழைக்காய் வந்து நான் சமைச்சிருக்கிறேன். ஸோ 1000 + 8 1008 காய்கறிகளுக்கு இது சமம் தானே, நான் செய்தது சரிதானே அப்படின்னு அருந்ததி வந்து கேட்குறாங்க. அதற்கு விஸ்வாமித்திரரும் யோசித்து விட்டு, ஆமாம் நீ செஞ்சது சரிதான் அப்படின்ட்டு ரொம்ப மனமகிழ்ச்சியாக அந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டு போகிறாரு. ஸோ இதுதாங்க இதோட பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு அப்படின்னு பார்த்தா இதுதான். ஸோ இந்த 4 காய்கறிகள் அவசியம் இருக்கணுங்க. அடுத்ததாக நம்ம சமைக்கக்கூடிய பாத்திரங்கள், அதற்கும் வந்து ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அலுமினிய பாத்திரங்களில் நம்ம சமைப்பதை அன்றைய தினம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அது அறிவியல் பூர்வமாகவும் அலுமினியத்தில் சமைப்பது தவறு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த பாத்திரங்களை நம்ம தவிர்த்துட்டு மற்ற பாத்திரங்களை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இந்த பதிவில் நிறைய பயனுள்ள குறிப்புகள், எது சமைக்கலாம், எது சமைக்கக்கூடாது, எந்த 4 காய்கறிகள் மிக மிக முக்கியம், என்ன மாதிரியான பருப்புகளை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு எல்லா தகவலையும் நம்ம ஒன்றாவே பார்த்துட்டோம். இதை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் இன்றிலிருந்து யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து குரூப்புலையும் இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தெரியாத விஷயங்களை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற காரணமும் தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வந்து அதில் வந்து ஒரு ஈடுபாடோடு அதை செய்வாங்க. ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.